அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஷிவானி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, அன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஷிவானி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறை வச்சுருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, தன்னை தானே உயர்வுன்னு நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. நாலாவது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ இருக்குங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நல்லா அழகானவங்களாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட் ஆறாவது பாயிண்ட் அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, உங்களை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் பிடிச்சி போயிடும். எட்டாவது பாயிண்ட்டு, மனசு தடுமாற்றம் இருக்குங்க, தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. இப்போ ஒன்பதாவது பாயிண்ட்டு, சிரித்த முகமாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, சில சமயம் வாய் வார்த்தைகளாலேயே பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அம்மா சொல் பேச்சை கேட்டு நடப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட், எல்லாருக்கிட்டையும் எப்போதுமே டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாறாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதினேழாவது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், காஸ்ட்லியான வீடு, காஸ்ட்லியான கார் உங்களுக்கு அமையும். பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபதாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாரி அல்லது கொப்பளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். இருபத்தெண்டாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி மூணாவது point, Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், தாய்மாமா ஒன்று தாய்மாமாவில் ப பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா அவர் தாய்மாமா ஒரு பகையாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து யூரினரி பிரச்சனை, ஹெர்னியா பிரச்சனை, அது கல்லடைப்பு பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். முப்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, அம்மாவை பிரிஞ்சாலும் சண்டை சச்சரவோடய வாழ்வாங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கணவரை புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க, எப்போ இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ கெஸ் பண்ணவே முடியாது.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் வருமான உயர்வு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கணவர் குடும்பம் வந்து கௌரவமான குடும்பமாக இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் கணவர் குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கணவர் பிடிவாதக்காரராக இருப்பார். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கணவருக்கு ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் வேலை போட்டி பொறாமைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. நாற்பத்தி எட்டாவது பாயிண்ட்டு கன்னி இது ஒன்று உங்கள் குடும்பத்தில். கன்னினா உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாடு ஏ டு செட் வழிமுறைகள் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். இதில் டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதன்படி கன்னி வழிபாடு பூஜை சிறப்பாக செய்யணும். கட்டாயம் கன்னி வழிபாடு செய்யணும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு செய்வன பிரச்சனை இருக்குங்க உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வனைக்கு அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி அதை நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் தூங்க மாட்டீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மரண பயம், காரணம் தெரியாத ஒரு மரண பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்தில் ஆண் வாரிசுகள், அவங்க அண்ணன் தம்பி, உங்கள் அப்பாலாம் ரொம்பவே கஷ்டப்படுவார். கட்டாயம் இந்த சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவனைக்கு உண்டான பரிகாரங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுத்து நல்லபடியாக மூணே மாதத்தில் நல்ல மாற்றம் நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். அவசியம் இதை செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கர நாராயணர் தாங்க. இத்துடன் ஷிவானி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.